Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள் கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக வரலாறு காணாத நிதியை ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு செலவழித்து வருவதாகவும், முன்பை விட இரண்டு புள்ளி ஐந்து மடங்கு நிதியை ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு அளித்துள்ளதாகவும் பிரதமர் மோடி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அந்த மாதிரி செஞ்ச மாதிரி தெரிலம்மா, செஞ்ச மாதிரி தெரில. இது சும்மா கதை, பேசிட்டு போகிற கதை, அது கொடுக்கல. இது வந்து வாயில் பேசிட்டு அப்படியே கதை முடிச்சுட்டு போகிற மாதிரி கொடுக்கல. கொடுத்தா உண்மையாக கொடுத்து, இப்போ ஆறாயிரம் கொடுத்தாருல, அதான் உண்மை. அது கஷ்டப்பட்டு எப்படி கொடுத்தாங்களோ தெரியல, கொடுத்தாங்க ஜனங்களுக்கு. ஆனால் இது ஏமாத்துற கதை போய்.
இப்போ எதனால பிரதமர் அவர்கள் இப்படி பேசுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவருடைய ஆதாயத்தை சொந்த சுயநலத்துக்காக பேசுகிறார், அவ்வளோதான். அந்த கட்சி சுயநலத்துக்காக பேசுகிறாரு.
அந்த மாதிரி செய்கிற மாதிரி எதுவும் தெரியலிங்களே. ஏன்னாக்கா ஏற்கனவே இந்த எய்ம் ஹாஸ்பிட்டல்லேருந்து த அடிக்கல் நாட்டினாங்க. இது வரைக்கும் அதை ஃபினிஷ் பண்ணவே இல்லையே. அவங்க பண்ண திட்டம் தானே அது, அதுவே ஃபினிஷ் பண்ணலையே. சாதாரண சாமானியனுக்கு தெரியாதே நீங்கள் என்ன கொடுக்குறீங்க எது கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு. இப்போது எய்ம் ஹாஸ்பிட்டல் திறக்கிறேன்னு சொன்னாங்க, இன்னும் வந்து அது எஸ்டாப்ளிஷ் பண்ணவே இல்லையே. அதுலேருந்தே தெரியுது அவங்க கொடுக்குறாங்களா இல்லையான்னு. நீங்கள் கேட்ட கேள்விக்கு அதிலே பதில் வந்துச்சிங்களா?
நான் தான் கொடுக்கவே இது வரைக்கும் எல்லாமே மக்கள்லாம் வீடு இழந்திருக்காங்க. முதலமைச்சர் வந்து தரேன்னு சொல்லியிருக்காரு. இவங்க கொடுத்தா தானே அவர் கொடுக்கறதுக்கு. இவங்க இல்லை ஒன்று கொடுக்காமே சொன்னால் எப்படி அது? ஆக்கப்பூர்வமாக பணம் வந்தால் தானே செய்ய முடியும். அது பணம் இல்லாமல் என்ன பண்ண முடியும் கவர்மெண்ட்டு மட்டும்? எதுவும் அவன் மத்திய அரசு கொடுக்கணும், எல்லாருக்கும் வச்சு தெரிஞ்சு அறியணும். இது வாயிலேயே பேசின்னு போனால் எப்படி? அது விளம்பரத்துக்காக பேசுகிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் ஒருத்தர் மட்டும் புறக்கணிக்கப்படுறாங்க, உண்மை தானே? இப்போ இவ்வளோலாம் கொடுக்காம இருக்காங்கல்ல. ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஆறாயிரம் சென்னையில் கொடுத்துட்டாங்க. நம்ம இங்கேருந்து இன்கம் டேக்ஸ் நம்ம பணம் நிறைய போகுதுல்ல, ஜிஎஸ்டி நிறைய போகுதுல்ல, அப்போ கொடுக்க வேண்டியது தானே? சொல்லி கொடுத்தா வரவேற்க வேண்டியதுதான், நன்றி சொல்லலாம். அவர் கூடாமே சொல்கிறார் எப்படி? அப்போ இந்த கவர்மெண்ட் மேலே குறை சொல்ல முடியாது, ஸ்டேட் கவர்மெண்ட்டு மேலே குறை சொல்லக்கூடாதுல்ல. செயல்பாட்டுக்கு வந்தால் தானே தர முடியும். மக்கள் அடையாமல் மக்கள்கிட்ட சேராமே கவ இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்க உங்கள்கிட்ட கொடுத்தா நீங்கள் கொடுக்க போகிறீங்க, கொடுக்காமே கொடுத்தோம் கொடுத்தோன்னு சொல்லியிருந்தா எப்படி அது?
இருந்தாலும் அப்படி செஞ்சுருந்தாங்கன்னா அந்த வெள்ளப்பெருக்கின் பொழுது நேரடியாக வந்து செஞ்சுருக்க முடியும். பட் அது செய்யலை. அதுக்கு பதில் நிறைய விளக்கங்கள் கொடுத்தாங்கன்றது தான் நான் பார்க்கக்கூடிய, நான் எனக்கு தெரிந்த விளக்கம். ஒருவேளை நிறையா செஞ்சுருந்தாங்கன்னா அந்த தகவல் சொன்னீங்கன்னா நானும் கேட்டு தெரிஞ்சுப்பேன்.
அதாவது பிரதமர் வந்து இந்தியாவோட பிரதமர், தமிழ்நாட்டுக்கு அதிக நிதி செலவு பண்ணுறான்னு சொல்கிறவர் எவ்வளோ வசூல் பண்ணார், எவ்வளோ செலவு பண்ணாருங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது எதுக்காக செலவு பண்ணதுன்னு. இடித்த கட்டிடத்தையே இடிச்சு இடித்து கட்டுறது கிடையாது. புதுசாக என்னத்தை டெவலப் பண்ணார் இந்தியாவில், பொருளாதாரம் என்ன மாதிரி வளர்ச்சி அடைஞ்சிச்சு, அது மாதிரி எதுவும் கிடையாது. எந்த வளர்ச்சியும் இல்லை, பொருளாதாரத்தில் எந்த வளர்ச்சியும் இல்லை. இடித்த கட்டிடத்தை இடித்து எடுக்கிறாங்க, போட்ட ரோடை திரும்பி திரும்பி போடுறாங்க.
இல்லைம்மா, அது அது மாதிரி இல்லைம்மா.
எனக்கு தனிப்பட்ட கருத்து அப்படி எதுவும் அவர் செய்யலை. கவர்மெண்ட்டு வந்து எல்லாமே மாநில கவர்மெண்ட்டு தான் செய்யுது. ஆமாம், அவர் ஐயா வந்து மோடி ஐயா வந்து அவர் பாட்டுக்கு சொல்லிட்டு போகிறாரு. அது மாதிரி பேப்பர்லாம் படிக்கிறேன், அப்படி ஒன்றும் தெரியல எனக்கு.
காணாத அளவுக்கான்னு நமக்கு தெரியாது, அந்த அளவுக்கு தெரில. ஆனால் எல்லா ஸ்டேட்டுக்கும் செய்கிறாரு. பொதுவாக தமிழ்நாட்டுக்குன்னு ஸ்பெஷலாக எதுவும் செய்கிற மாதிரி தெரில. பட் எல்லா நாட் எல்லா ஸ்டேட்டுக்குமே செய்கிறாரு. தமிழ்நாட்டுக்குன்னு ஸ்பெஷலாக செய்கிற மாதிரி எலெக்ஷன் வர்றதுனால அப்படி ஒரு சில பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல. பட் செஞ்சுருக்கலாம், ஒரு சில இதுகள் செஞ்சுருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் வரலாறு காணாத அளவுக்கு செஞ்சுருக்காங்கிறது அந்த ஏற்றுக்கிட முடியாது.
பேப்பரில் செய்தி வரவோ இல்லை, வெளியே வரல. தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஒன்றும் சொல்லலை. அப்புறம் பிரைம் மினிஸ்டர் மட்டும் சொல்லியிருக்காரு. அது எங்களுக்கு புரியலையே. அது அவர் சொன்னது வந்தால் தானே நடைமுறைக்கு வரல. இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டு அறிக்கை விட முதலமைச்சர் வெளியிடுவார்ல, அதையும் நிதி அமைச்சரும் சொல்லுவார். ஸோ அது பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு, கொடுக்கலையே. அது மாதிரி எதுவும் வரலையே. இப்போ எவ்வளோ திருநெல்வேலியில் ஜனங்கள்லாம் அவஸ்தைப்பட்டுருக்காங்க. அவங்களுக்கு க ஸ்டேட் கவர்மெண்ட்டு பணம் கொஞ்சம் கொடுக்குறாங்க. கொடுத்தா மறுபடியும் கொடுத்தாங்கன்னா நிறைய பேர் கொடுப்பாங்க. இது இன்னும் ஆதாரமாக வரலையே, எப்படி அது?
அந்த மழை பெஞ்சதில்ல காயல்பட்டினத்தை அன்றைக்கி ஒரு நாளைக்கு எழுபத்தி ரெண்டு தொண்ணூறு சென்டிமீட்டர் வந்து பெஞ்சுது. அதெல்லாம் வந்து யாருமே எதிர்பார்க்காத இடம் வந்து விழுது. இந்த மாதிரி ஒரு டிசாஸ்டர்ஸ் வரும்போது டெஃபினட்டாக central government has to extend a liberal hand. இந்த சமயத்தில் அவங்க கொடுத்து தான் உதவணும். மாநில அரசால் வந்து இதை வந்து மிட்டிகேட் பண்ணவே முடியாது. அவங்கக்கிட்ட அவ்வளோ நிதி ஆதாரம் கிடையாது. ஸோ மத்திய அரசுக்கிட்ட நிறைய நிதி ஆதாரம் இருக்கிறதால இந்த மாதிரி எதிர்பாராமல் பெய்யறதுக்கு கண்டிப்பாக கொடுத்தாகணுங்க. மாநில மாநில அரசுக்கு அவங்க கொடுத்தாதான் ஜனங்களோட சஃபரிங்ஸ் குறையும். இல்லைன்னா ஜனங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
இல்லை மேடம், இந்த பேரிடருக்கே தரலிங்களே எதையும், இன்றைக்கி வரைக்கும் எதுவும் தரலிங்களே, கேட்டுன்னு தானே இருக்காங்க. இன்னும் தன தந்த மாதிரி தெரியலிங்களே. அதுதான்
இப்போ எதனால அவங்க தர மாட்டேங்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எதனால் தர மாட்டேன்றாங்கன்னா அவங்களுடைய ஆட்சி இல்லை இங்கே. இங்கே வந்து திராவிட ஆட்சி இருக்குது. தமிழ்நாடு தமிழ்நாடு வந்து அவங்க சுயேட்சையாக இருக்காங்க, திராவிட கட்சியாக இருக்காங்க. அந்த கட்சி இருக்கிறதுனால அவங்க கட்சி இருந்துச்சுன்னா அதுக்கு செய்கிறாங்க. நம்ம அங்கே இருக்கிற கட்சிக்கு வந்து மாநில கட்சிங்களுக்கு ஆட்சி செய்கிறவங்களுக்கு செ செய்யறதில்லை.
அப்ஜெக்ஷன் வச்சுருந்தா அதுக்கு ப்ரூஃப் காமிக்கணுமா? அவங்க வந்து சொல்கிறது மீட்டிங்கில் வந்து அரசியலுக்காக சொல்லுவாங்க, பப்ளிக்கில் ஒன்று சொல்லுவாங்க, பிரதமர் சொன்னார்ன்றது ஒரு மரியாதை இருக்குது தவிர அது எந்த அளவுக்கு ரிலையபிள், அது பாஸ் ஆயிடுச்சா இல்லை அவர் மட்டும் பாஸ் பண்ணியிருப்பார், டிபார்ட்மெண்ட்டில் நிதி நின்றுட்டு இருக்கும். அங்கவும் பாஸ் ஆனால் தான் இங்கே வந்து சேரணுமே. நாங்கள் பண்ணியிருக்கோம் பண்ணியிருக்கோம்னா கூட இங்கே வந்து சேரணும். So the time will take much.
இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாடு இருக்கிற அத்தனை மக்களுக்கும் தெரியணும், படித்தவங்களாம் அவங்களுக்கு தெரியணும், உங்கள் அட்வொகேட்டுக்கும் நிறைய தெரியணும். யாருக்கும் சொல்ல மாட்டாங்களே. இப்போ இவங்க அவங்க சொல்லிட்டா எப்படி அது செயல்முறைக்கு வரணும்ல, மக்கள் பயன்படுத்தணும். தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் அதை ஏற்றுன்னு சொல்லுவாங்க. இவங்க அவங்க ஒன்றும் சொல்லலை, இவங்க கொடுக்கல, அவங்க சொல்லலை. கொடுத்துட்டு போனால் நான் சொந்த வர இருக்க வேண்டியதுதான். பிரைம் மினிஸ்டருக்கு நன்றியை சொல்லலாம். அது ம மக்களுக்கு கொடுக்கணும் இல்லை, கொடுக்காமே சொல்லிகிட்டே இருந்தால் எப்படி?
அதாவது பேரிடருக்கு வந்து மாற்றாந்தாய் மனப்பான்மையில் எல்லாரும் பார்க்குறாங்க. அரசால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் என்ன அரசாங்கம் இருக்கோ அந்த அரசாங்கம் வந்து ஸ்டேட்டில் இருந்தால் அதனோட நிதி வேறு, சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லாமல் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வேறு இது இருந்தால் அவங்களோட நிதி வேறு. அந்த மாதிரி தான் ஓடிட்டுருக்கு. ஸோ நிதி வந்து பப்ளிக்கோட நிதி எல்லா மக்களுக்கும் பாரபட்சம் இல்லாமல் போகணுங்கிறதான் நம்மளோட நீதி. ஆனால் வந்து இப்போ வந்து அது நடக்கலை. இதெல்லாம் அரசியல் வேலைகளுங்க. அரசியலில் வந்து இதெல்லாம் வந்து சகஜம்தாங்கிற மாதிரி அரசியலில் வந்து அரசியல் பண்ணுறது தான். யாரும் வந்து அவர் வந்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அவருக்கு இப்போ என்ன ஃபுல் மெஜாரிட்டி ஆகிப்போச்சு. எலக்ட்ரானிக்ஸ் ஓட்டிங் மிஷின் இருக்குது, அதுவும் வந்து கரெக்டான மிஷின் கிடையாது. இப்போ ஏஐ பற்றி பேசுகிறாங்க. ஏஐ எதுக்கு பேசுகிறாங்க? அடுத்து ஏஐ வச்சு எலெக்ஷனையே விற்றாலும் விற்றுருவாங்க.
எல்லா மாநிலத்துக்கும் கொடுக்குற மாதிரி தான் இவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து தமிழ்நாடு வந்து ரொம்ப த திருநெல்வேலி மாவட்டம் ரொம்ப சிரமப்பட்டு போயிருக்கு. அதனால் எனக்கு தெரிஞ்சவங்களே வீடுகள்லாம் ரொம்ப இழந்துருக்குறாங்க. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு முழு மூச்சோடு பார்த்து சரி பண்ணி கொடுத்து அந்த ஊருக்காரவங்களே தமிழ்நாடு கவர்மெண்ட் நல்லா சிறப்பாக பண்ணிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மோடி ஐயா வந்து ஏன் இப்படி சொல்கிறாருன்னு தெரியல.
முன்னோட நாங்கள் அஞ்சு பணம் கொடுத்துறாங்கன்றாங்க. அது மன்மோகன் சிங் கவர்மெண்ட் இருக்கும்போது காஸ்ட் எஸ்கலேஷன் கம்மி. இப்போ இந்த டென் இயர்ஸில் காஸ்ட் எஸ்கலேஷன் ஜாஸ்தி ஆகிடுச்சு. ரெவென்யூ அவர் மன்மோகன் சிங் போட்ட ஜிஎஸ்டியால் வந்து இப்போ கவர்மெண்ட்டுக்கு நிறைய ரெவென்யூ வந்து அதால் இவங்க கொடுத்தாகணும். அதை அது கொடுத்துருக்கா, அதை ஒத்துக்க வேண்டிய விஷயந்தான்.
மக்களுக்கு நிவாரணம்
பேரிடருக்குன்னு எதுவும் கொடுக்கலம்மா, பேரிடருக்குன்னு எந்த அமௌண்ட்டும் கொடுக்கல. அந்த மாதிரி எந்த நியூஸும் வரல. எல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஜிஎஸ்டி கலெக்ஷனில் தான் எல்லாமே கேம் போயிட்டு இருக்குது. ஜிஎஸ்டி கலெக்ஷன் நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அவங்க பிரித்து கொடுக்கறது வந்து குஜராத்துக்கும் நமக்கு வித்தியாசமாக கொடுத்துட்டு இருக்காங்க. பிற மாநிலத்துக்கு நல்லா கொடுக்குறாங்க. நம்ம மாநிலம் வரும்போது அந்த தமிழ் என்ற பேச்சில் இருக்குது தவிர எங்கேயுமே நிதி என்ற இது அலோகேஷன் கொடுக்கலம்மா. எங்களுக்கு தெரிஞ்ச வரலும் நிதின்றது எதுவும் அவங்க அலோகேட் பண்ணல. இன்னும் போக போக பல வருஷம் ஆகும். நம்ம ஆளுங்க அங்கே இருக்காங்கன்னு சொன்னால் கூட நான் அதுக்கு உண்டான ஒரு மதிப்பு இல்லை. அவங்க வந்து ஒரு அரசியலுக்காக இது வராங்க, எலெக்ஷனுக்காக தான் வராங்க. அவ்வளோ சீக்கிரமாக இங்கே வந்து இங்கே சீட்டு அவ்வளோ நிறைய சீட்டு வராது. மிஞ்சி போனால் annamalai வந்து கஷ்டப்படுறாரு, எல்லாம் ஏதோ ஏதோ பண்ணியிருக்காருன்னா கூட ஒரு ரெண்டு மூணு சீட்டு இல்லை அஞ்சு சீட்டு, அது கூட ரொம்ப கஷ்டமா. அதனால் தமிழ்நாடு இப்போ இருக்கிற பொசிஷனில் ரெண்டு திராவிடர்கள் போட்டி போட்டுக்கொண்டு முன்னேறிட்டு இருக்காங்க.
மத்திய சர்க்கார் வந்து இப்போ வந்து கட்சி அரசியல் பாகுபாடு இல்லாமல் பணத்தை கொடுத்தாகணும். அதுதான் ஒரு உண்மையான மக்களுக்கு நானுமே கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எலெக்ஷன் இப்போ வருது இல்லை, அதால் மோடி கண்டிப்பாக தாராளமாக கொடுப்பாருன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
இப்போ பிரதமர் மோடி அவர்கள் இப்படி சொல்றதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? திருச்சிக்கு வந்திருந்து இப்போ இந்த மாதிரி சொல்றதுக்கு என்ன காரணம் இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தல் தான், வேறு எதுவுமே இல்லைங்க.